வணக்கம் நேயர்களே, Jackie cinemas உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சின்ன Orange Mittai அப்படின்ற படத்தோட சின்ன அந்த ட்ரைலர் வந்து ரிவ்யூ பண்றோம். Vijay சேதுபதி எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர். அவர் வந்து ஆரம்ப காலம் பட திரைப்படங்கள்ல வந்து அவர் சொன்ன அப்புறம் தான் புதுப்பேட்டையெல்லாம் அவர் நடிச்சது போனது வந்தெல்லாம் தெரியும். பட் இருந்தாலும் வர்ணம் படத்துல வந்து எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். அந்த படம் வந்து நிறைய பேருக்கு வந்து அந்த படம் தெரிஞ்சிருக்காது. ஆனா வர்ணம் வந்து மிகச்சிறந்த அற்புதமான படம். அந்த படத்தை கூட நான் வந்து என்னோட பிளாக்ல எழுதுறப்ப உலக சினிமான்னு ஒரு டைட்டில் கொடுத்து அந்த படத்துக்கு எழுதுனேன். ஏன்னா மிக அற்புதமான படம். அதன் பிறகு வந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும், பீட்சா, சூதுகவும் அவருடைய கெரியர்ல வந்து அவர் நிரூபிச்சாரு. ஆக்சுவலா அவர் வந்து ஒரு சின்ன ரோல் கொடுத்தா கூட அதுல நிரூபிக்கிற அளவுக்கு தன்னை வந்து அவர் வந்து வளர்த்துக்கிட்டாருன்னு தான் சொல்ல முடியும். அந்த வகையில பாத்தீங்கன்னா எனக்கு வந்து சூதுகவும் படத்துல வந்து ஆக்சுவலா சூதுகவும் படத்துல அந்த பணத்தை வந்து அவர் கேட்டுட்டு கண்ணாடி போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நடந்து போற அந்த பணத்தை வாங்கிட்டு அந்த சீனும் அந்த மியூசிக்கும் இன்னைக்கு போட்டாலும் திரும்ப நான் பாக்குற ஷார்ட் அது ரொம்ப அற்புதமான பிளே அது. அதுக்கப்புறம் சூதுகவும் அப்புறம் வந்து நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணும் படத்துல கூட நீங்க அந்த என்னாச்சு அதெல்லாம் கூட அப்பத்திய ட்ரெண்டா இருந்தா கூட அவருடைய நடிப்புகளை வெளிப்படுத்திய சிறந்த மிகச்சிறந்த திரைப்படம்னு கேட்டீங்கன்னா நான் வந்து இதற்குத்தானே ஆசைப்பட்ட பாலகுமாரன் சொல்லுவேன். அந்த படத்துல அவர் பண்ண சேட்டைங்களை இன்னைக்கெல்லாம் வந்து ஏதாவது ரொம்ப கஷ்டம்னா கூட டக்குன்னு அந்த படத்தை போட்டு உட்காந்துன்னு வச்சுக்கோங்க, மனசு லேசாயிடும். அதுல எஸ்பெஷலா அவர் சொல்லுவாரு, கும்ஸ் நீ கிருஷ்ண வந்து உள்ளார கூட்டுமே என்னை காப்பி சாப்பிட கூப்பிட மாட்டியா கும்ஸ்ன்றப்ப அவர் வந்து ஆயா மேல படுத்துக்கிட்டு அவர் வந்து என் பேரை சொல்லி அந்த மூலையில வந்து டீ கடையில போய் டீ சாப்பிடு, டீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் அந்த டீ சாப்பிட்டதை வந்து செட்டில் பண்ணிட்டு நீ மாட்டு கிளம்பி போயிட்டே இரு அப்படின்றப்ப திரும்ப வந்து அவர் வந்து உடனே அவன் என்ன சொல்லுவா, கும்ஸ் வந்து வா உள்ளார கிருஷ் நான் உனக்கு வந்து காஃபி கொடுக்குறேன்னு கூட்டிட்டு போயிடுவா. திரும்ப வர்றப்ப பார்த்தா பைக் வந்து பார்ட் பார்ட்டா இருக்கும். அதுக்கு முன்னாடி ஷார்ட்ஸ்ல ரெண்டு ஷார்ட்ஸ் அழகா வச்சிருப்பாங்க. ஒரு கை மட்டும் வெளியே வந்து தம்பி போயிடு அப்படின்னு ஒரு சவுண்ட் வரும். ரெண்டாவது ஒரு ஆட்டோக்காரன் வந்து அப்பயும் வந்து போலாம் அப்படின்னு கும்ஸ் வந்து சொல்லும், கிருஷ் நீ போயிடுன்றப்ப ஒரு ஆட்டோக்காரன் சொல்லுவான், அவன் பொறிக்கு மாதிரி இருக்கு வாங்க போயிடலாம் ஆட்டோலன்னுவான். அப்பதான் அவன் சொல்லுவான், பிரெக்னன்ட் லேடிஸ் வயதானவர்கள் இதெல்லாம் பார்க்காதன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உதவ வாங்கிட்டு இருப்பான். அப்ப அவர் சொல்றப்ப இழுத்து போட்டு உதைக்கிறப்ப Vijay சேதுபதி சொல்லுவாப்புல, அதாவது அப்பயே நான் சொன்னேன் அப்படியே போயிருக்கலாம், யாரோ ஒரு பொம்பளை மூஞ்சி கூட தெரியாது கையை மட்டும் காமிச்சு போயிடுன்னு சொன்னப்ப கூட போகாம இருந்தேன்ட்டு போட்டு உதைப்பாரு. ஸோ அந்த படத்துல நீங்க பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்தையுமே அந்த அவர் வர்ற எல்லா சீன்லையுமே பார்த்தா அந்த டீடைலிங் இருக்கு பாத்தீங்களா. அந்த ஸ்லம்ல வந்து ஒருத்தன் வந்து என்ன மாதிரி அழிச்சாட்டிலாம் பண்ணுவான்றது வந்து ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியா பண்ணிருப்பாரு. எத்தனை வாட்டிலாம் அந்த படத்தை வந்து நான் வந்து உட்காந்து பார்த்துட்டே இருக்கலாம். அந்த படத்தை வந்து ரசிச்சு விமர்சனம் எழுதணும்னு நினைச்சிட்டு இருந்தப்ப என்னால முடியல. ஆனா அந்த படம் வெளியான பொழுது நான் வந்து இயக்குனருக்கு ஃபோன் பண்ணி நான் வந்து ரொம்ப ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே பேசிட்டு இருந்தேன். ஆனால் அன்பார்ச்சுனேட்லி அதை எழுத முடியலன்ற வருத்தம் இன்னைக்கு கூட எனக்கு இருக்கு. ஆனால் அதுக்கான மூடு இல்லைன்றது தான் உண்மை. இப்போ எழுதணும்னா அதுக்கான மூடு இல்லைன்னு தான் உண்மை. பட் இப்போ ஆரஞ்சு மிட்டாயோட ட்ரெய்லர் வந்திருக்கு. அந்த படம் வந்து அந்த ட்ரெய்லர் பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதாவது வழக்கமான ட்ரெய்லர்லாம் இல்லாமல் Vijay சேதுபதி வந்து ஒரு கதையை அவர் வந்து தான் நடித்த கதையெல்லாம் சொல்றாரு. இன்னொரு கேரக்டர் வந்து நடுவில் போகுது, அவங்களே கலாய்க்கிறாங்க. அதுல வந்து சூது கவுன் வந்து என் கூட நடிச்சேன்றப்ப ஒரு என்ன பார்த்தா அப்படின்ற மாதிரி இதெல்லாம் வருது. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, இவர் வந்து என்ட்ரா ஆகுறாரு, பேசுறாரு, பேசுறப்ப இன்னொரு கேரக்டர் வந்து அதை கலாய்க்குது. கலாய்ச்சிட்டு இருக்கிறப்ப பேக்ரவுண்ட்ல வந்து ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்கு. நடந்துகிட்டே இருக்கிறப்ப இவர் சொல்றாரு, ஒரு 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 ஆம்புலன்ஸ், அதுல வந்து ஒரு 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 3 பேர் சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு ஆம்புலன்ஸ், இதுதான் வந்து ஒரு கதை அப்படின்னு சொல்லிடுறாரு. அந்த கதையை சொல்லி முடிச்சுட்டு இதான்பா கதை வருன்ட்டு போறாரு. இவ்வளவுதானே பாத்துருவோம் அப்படின்றப்ப அந்த பின்னாடி இருக்கிற அந்த பேக்ரவுண்ட் வந்து முடியுது. ரொம்ப எனக்கு தெரிஞ்சு இப்ப ரீசெண்டான ட்ரைலர் ரிலீஸ்ல வந்து என்ன ரொம்ப மிக மிக கவர்ந்த ஒரு ட்ரைலர்னு இந்த Orange Mittai படத்தை சொல்லலாம். இந்த படம் ரிலீஸ் ஆகிட்டு இது எந்த மாதிரியான ஒரு மக்களுடைய வரவேற்பை பொறுத்து வந்து பார்ப்போம். மீண்டும் வேற ஒரு ட்ரைலர் ஆர் சினிமா ஆர் சமூக பிரச்சனைகள் வேற ஏதாவது எனக்கு பிடிச்ச விஷயங்களோட உங்களை நான் இதே வீடியோல சந்திக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க, உங்க நண்பர்கிட்ட ஷேர் பண்ணுங்க. வேற என்ன Jackie cinemas உங்களிடமிருந்து விடைபெறுவது பிரியங்களுடன் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.